இதுல ஒரு ஷட்டிங் எடுத்துக்கிறீங்களா மச்சா இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கு இப்ப எனக்கு கடுப்பா இருக்கு ஆட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கறோம் அந்த கட்டம் போட்டு தேடுங்க நீங்க பாருங்கம்மா எடுத்து காட்டிறதுக்கு தான நாங்க இருக்கறோம் நீ பாட்டு காட்டி காசு குடுக்குறது யாரு நீங்கதே ஏய் கம்மனிரு யோ பில் போடு என்னது பில் ஓஹோ பாப்ப நாயகன் பாளையமா அந்த ஊர்க்காரங்க பில் போட மாட்டியா போடுறயா போடியா கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியல இவனுக்கு ஏமாத்திடுவானுங்க ஆமா மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் வருதியா எப்பா ஒரே அல்ல அள்ளிட்டா இந்த பணத்துக்கு பத்து பன்னி வாங்கி விட்டுருக்கலாம் வாங்கி விட்டா வருஷத்துக்கு ஐம்பது ஊட்டி போடு வேற என்ன பண்ணி குட்டி போட்டா லாபம் இந்த துணி குட்டி போட்டா லாபமா போடுதாமா ஏன்பா இன்னொரு அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க ரெண்டு இட்லி ரெண்டு வடை ரெண்டு தோசை கொடு யோ எவ்வளவு கிடையாது அதெல்லாம் கிடையாதுயா பின் ஏதாவது வாங்கிக்கணும் துணி ஏதாவது வாங்கிக்கணும் துணின்னு அப்படி சுத்தமா சொல்லணும் சில்லறைக்கு அலையிறாம்பாரு சில்லற அப்படி இல்லையா

இங்க இருந்து புறப்படுறதுல இருந்து ஜப்பானுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எல்லா ஏற்பாடையும் நாங்களே பண்றோம் அதுக்கான செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம் அப்போ அஞ்சு ரூபாய்க்கு எட்டு மொழம் வேட்டி கொடு அஞ்சு ரூபாய்க்கு எட்டு மழைமா சரி நாலு மொழம் கொடு இந்த இது என்ன கடத்துடைக்கு துணியா சோ அஞ்சு ரூபாய்க்கு அவ்வளவுதான் வரும் இந்த பேரு ஊரு விலாசம் எல்லாம் சொல்லு

கடங்கார இல்லையா அன்னைக்கு ஜவுளி எடுத்தீங்களே அந்த கடக்கார வந்திருக்குற பயில்சாமி பயில்சாமி பொண்டாட்டி நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டசாலிங்க கூடிய சீக்கிரம் ஜப்பான் போறதுக்கு தயாராயிருங்க அது நானு இந்தாங்க இந்த பார்த்தில் கையெழுத்து கொடுங்க இந்தாம்மா நானே பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் பிள்ளைகள ஏத்தி விட்டுருவேன்

முன்சாமி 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 கம்ல முன்சாமி வந்தாருங்களா முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வல்லி ஆண்டி யாரும் தெரியலங்கிறாங்களா முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட் வா அக்க முனிசாமி பாத்தீங்களா நீங்க தெரியாதுங்களா. முனிசாமி தெரியாதாண்டி எங்க தேடுறது இப்படியே உட்கார் கால் இல்லாதன்னு சொல்லி

ஆம்பளை பேசுறல்ல அப்புறம் பொம்பளை கிட்ட என்ன பேச்சு உன்னை தேடி எங்கெல்லாயா அலையிறது நான் எவவும் காலையிலையா பிடிக்கிறது இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது இவ்வளவு பெரிய சப்பானே இங்கேதான் இருக்கு போல் இருக்கு நடக்க முடியாம என் பொண்டாட்டி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான் எதுக்கு என்ன அதான் மயில்சாமின் கொட்டே நின்றுல கண்டுபிடிச்சு வர வேண்டியதானே இது மயில்சாமியா வேற என்னது யார காது குத்துற எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்டு போட்டிருப்பாங்க உனக்கு படிப்பாசனி இருக்கா விதி ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன் இவனோட எல்லாம் தாலி இருக்கணும் நம்ம தலையில் எழுதியிருக்கு ஏன் இந்த வேஷ்டி ஏன் வேட்டி விட்டுறேன் இந்த வேஷ்டி எல்லாம் விட்டுட்டு நல்ல பேண்ட் சர்ட்ட போட்டு வரக்கூடாதாயா கிளி பச்சில ஒரு சொக்கா தச்சு வச்சிருக்கேன் எங்க ஊர் திருவிழாவுக்கெல்லாம் அதை தான் போட்டுட்டு போவேன் இந்த கடிதம் உண்டை கட்ட கேட்க மாட்டேன்ட்டான் பிளேன்ல ஏறின உடனே போட்டியா ஃபுல்லா தண்ணி யார் போட்டா ரெண்டு சேகப் சேகப்பா பொம்பளைங்க கிளாஸ்ல ஊத்தி கொடுத்தாங்க வேண்டான்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான் நான் அங்கேயா சொன்னேன் வேண்டாம் கேட்டியா

பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷன் கூட வைத்தியம் பலிக்காதீங்க எடுத்து சொல்லம்மா அவர் எடுத்து சொல்றது ஆனா அவரு வைத்தியர்கிட்ட தானே கூட்டிட்டு போறேங்கிறாரு நீங்க ஏன் இப்படி சத்தம் பாட்டு பேசுறீங்க நீங்க வேணா ரூம்ல போயிருங்க நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவோம் போகல தொட்டை இடிச்சு கொடுவோம் அந்த பக்கம் இதுதான் ஜப்பான் கடல் அதோ தெரியுது பாரு அதுதான் ஜப்பான் மரம் இதுதான் ஜப்பான் புண்ணு எடுத்து வச்சுக்கோபயோப்படும் உம் பச்சையா இருக்கு ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் சப்பான் கடல்ங்கற சப்பான் மரம்ங்கற என்ன விளையாடுறியா அதானே சப்பான்ல என்னமோ பெரிய பெரிய மச்சூடு கரண்ட் ரயிலெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க இந்த எல்லாம் கொண்ணுமே காட்ட மாட்டேன்றா மச்சான் ஏன்டா காட மாட்டேங்கற என்னைய சொன்ன உனக்கு வந்தனிக்கே சொன்னல்ல அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாம் போறதா இருந்தா உன் பொண்டாட்டி புடவை எல்லாம் அவுத்து வச்சிடணும் கவுனு மாட்டணும்னு சொன்னையா இந்த மாதிரி காட்டு மரம் அனுத்தரமா ட்ரெஸ் பண்ண காடு மரம் செடிதான் காட்ட முடியும் நீ மாத்திரம் சூட்டு கோட்டு போடு பங்களா எல்லாம் காட்டுறேன் யார பாத்து காட்டு மராட்டின்னு சொன்ன நான் இதே துணியோட தான் ஏரோப்ளைன்ல வந்தேன் ஏன் உறிஞ்சுற ஒன்ன மாதிரி தான் எல்லாரும் உறிஞ்சினாங்க எதுக்குன்னு எனக்கு தெரியல ஆனா எத்தனை ஜனங்க கூட்டமானன்னு வேடிக்கை பார்த்தாங்க தெரியுமா இந்த ஜப்பான்ல பயிற்சிக்காரன் சுத்தி கூட தான் பத்து பாஞ்சு பேர் கூட்டமா அனுப்பானுங்க உனக்கு போய் என்ன கைடா போட்டானுங்க பார் கண்ட்ரி பட்டிக்காடு பட்டிக்காடு யாரடா பட்டிக்காடுன்னு பட்டிக்காடு இல்லைன்னா பட்டணம் இருக்காது தெரியுமா இனிமே பட்டிக்காடுன்னா ஒரே தட்டு பல்ல எடுத்துருவேன் பாடி எம் பல்ல எடுத்துருவிய ஜப்பான்ல மூஞ்சியே பேக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்பா அங்க வருங்க என்ன மச்சானது குறிஞ்சு ஊன் ஜென்மா சொல்லிட்டு போறாங்க எதைய கீழ போட்டாங்க தேடிட்டே போறாங்க போல இருக்கு அட இல்லங்க வணக்கம் சொல்லிட்டு போறாங்க போல இருக்குதே வணக்கம்மா இந்த சப்பான் சரங்க ரொம்ப மரியாதையானவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மச்சான் எனக்கு அதே மாதிரி குறிஞ்சு சொல்லணும்னு ஆசை இருக்கு மச்சான் நீ குனியாதடி சுளுக்கு பிடிச்சா மூணு நாளைக்கு எந்திரிக்க மாட்டே போங்க மச்சான் இந்த ஊர்ல வணக்கம் சொல்றது எப்படின்னு யாட்டையாது கேளுங்க மச்சான் யார்கிட்ட எதுக்கிட்ட கேக்குற முன்சாமி கிட்ட கேப்போம் முன்சாமி என்னயா தப்பான் பாசியில வணக்கம் எப்படியா சொல்றது கடிய மூஞ்ச பேக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பம் ஜப்பான்ல தாறு மாதிரி சொல்லி மாட்டி விட்டுரும் அடி வாங்கட்டும் அப்பதான் நம்ம அருமை உனக்கு புரியும் என்ன யோசிக்கிற உனக்கு தெரியாதா நமக்கு தெரியாது ஜப்பான ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு பாகா ஆஹா ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யோ இந்த சப்பான் சனங்களை பாத்து நான் பாகா சொல்லணும் சொல்லு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க

இதோட அஞ்சாவது தடவை எழுத்துட்டேன் என் உசுருக்கு ஏதாவது ஆபத்துன்னா நீ தான் ஜவாப் சொல்லணும் ஜாக்கிரத நான் சொல்றது கேள்வியா இந்த இடத்த பூரா சுத்தி பாத்துட்டு வா நல்லா பாத்துக்க வெள்ள பெஞ்ச் இங்கேயே நான் உட்காந்துருக்கேன் இங்க வந்துரு போகும் போது நான் ஜப்பான கூட்டு போறேன் அப்போ இது சப்பான் இல்லையா எங்களை ஏமாத்துச்சேடா உன்னோட பெரிய கழுத்தரப்பா போச்சு இது பொருட்காட்சியா சுத்தி பாரு போகும் போது ஜப்பான் போலாம் பொறுக்கி காட்சியா திருட்டு சாராயம் மாதிரியே உட்காந்துருக்கான் பாரு வாங்க போலாம் இடத்த உருட்டுது இந்த கடலை ஆட்டுக்காரமேல படம் பாத்தியா அதுல நடிச்சு ஆடிதா நெசமா

நைய எங்க படாடியா ஆடிட்டே இருந்தே அப்படியே படா எடுக்கிறது ஒரு இடத்து நில்லியா சலினு ஹ அதுக்குள்ள போட்ட போறாரு கோவச்சிட்டு போறானா முஞ்சாமி முஞ்சாமி கோவச்சி என்னன்னையா போட்ட எடுக்க மாட்டேமா தொலை கை மனுஷனுக்கு ஆத்திரம் வருது இது நல்லா இருக்கே ஏன் மொட்டைடி மேல கை போட்டா உனக்கே ஆத்திரம் வருது எல்லாம் கை போட்டா அந்த எடுக்க இந்த பக்கம் வாங்கோ

ஏ பள்ளு என்னடா ஏ என் பேர் அருண் அட நம்ம ஊரு தனியா வந்து இருக்கற? கூட ஆறு வரலையா? அவர் எங்க இருக்காருன்னு சொல்ல மாட்டேன். ஆமா நீங்க ஆப்பிரிக்கால இருந்தா வரீங்க? கத்ரிக்கால இருந்து பார்த்தா இப்படி டிரஸ் பண்ணிட்டு வந்து இந்தியா பேரை இந்த மாதிரி இருந்தா இந்தியா எங்க நீங்க தெரியாத வந்து தெரியாத சண்டை போட்டுட்டு போலாம். போடா நீ ஓ பல்லு வாங்க போலாம்டா செட்டா போயா என்னமே சா வளைஞ்சு வளைஞ்சு இருக்குது நம்ம ஊர் வழுக்கு மரத்தை ஓட்டது வளைச்சு வளைச்சு போட்டுட்டு இருக்காடுங்க அங்க வரக்கு பொம்மை ஏஞ்சலே அடியே நம்மள மாட்டி விட்ட குட்டி பிசாசு பாடி போய் புடிக்கலாம் ஐயோ வேண்டாம் மச்சான் போனா போடு உட்றுங்க இதனால வேற ஏதாவது வேவகாரம் வந்திர போகுது என்ன வந்தாலும் நான் ஊட மாட்டேன் ஐயோ வேண்டாம் மச்சான் வாண்டா வாங்க சின்ன பையன் உட்றுங்க மச்சான் ஐயோ உட்றுங்க மச்சான் ஐயோ உட்றுங்க மச்சான் ஐயோ உட்றுங்க மச்சான்